பொதுவா ஆடி மாசத்துல வெள்ளி, செவ்வாய், பௌர்ணமி போன்ற நாட்கள்ல அம்மனை வழிபட்டா ரொம்ப விசேஷம்னு சொல்லுவாங்க. அதை விட ஆடிப்பூரம் அன்னைக்கு அம்மனை வழிபடுறது ரொம்பவே சிறப்பு. ஏன்னா இந்த விழாவை அம்மனுக்கு நடத்தப்படும் வளகாப்பு திருவிழா அப்படின்னு சொல்லுவாங்க. அது மட்டும் இல்லாம ஆண்டாள் அவதரித்ததும் இந்த பூர நட்சத்திரம் அன்னைக்கு தான். இந்த ஆடிப்பூரம் அன்னைக்கு அம்பாளின் அருளை பெற அனைத்து அம்மன் கோவில்களிலுமே வளகாப்பு திருவிழா நடத்துவாங்க. அந்த வளகாப்பு திருவிழால சுமங்கலி பெண்கள் கலந்துட்டு அம்மனுக்கு போட்ட வளையல்கள்ல ரெண்டு வளையல் வாங்கி போட்டுக்கிட்டாங்க அப்படின்னா குடும்பத்துல சுப நிகழ்ச்சிகள் நடக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது ரொம்ப நாளா திருமணம் நடக்காம இருந்துச்சு அப்படின்னா அவங்களுக்கு சீக்கிரமா திருமண பாக்கியம் கிடைக்கும். குழந்தை இல்லாம ரொம்ப நாளா கஷ்டப்பட்டுட்டு இருக்கவங்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும். அம்மன் சந்தோஷப்பட்டால் உலக மக்களும் சந்தோஷமா இருப்பாங்க அப்படின்றது நம்பிக்கை. அப்படிப்பட்ட ஆடிப்பூரம் இந்த வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல ஆகஸ்ட் ஏழாம் தேதி வருது. இந்த ஆடிப்பூரம் அன்னைக்கு தவறாம எல்லா சுமங்கலி பெண்களும் அம்மனுக்கு நடக்கும் வளகாப்பு திருவிழால கலந்துக்கிட்டீங்க அப்படின்னா அம்மனோட அருள் உங்களுக்கு பரிபூர்ணமா கிடைக்கும்.